Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. தமிழில் தான் வந்து எக்ஸாமு. அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி ஃபீமேலுக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. இதை பற்றின மோர் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸு, அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு காமிச்சிடுறேன். இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சி, ஹியூஜ் வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். மேல் அண்ட் ஃபீமேல், ஓகேவா? தனித்தனியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கம்யூனிட்டி வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி கேட்டகரியாக இருந்தால் ஓபிசி கேட்டகரியில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணணும். யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? பிசி எம்பிசி சர்டிஃபிகேட் வச்சு இதை அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா E W S category, economically weaker section, அந்த கேட்டகரி தனியாக வேகன்சி. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, ஓகேவா? எந்த கம்யூனிட்டி சேர்ந்தனாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்லேயும் உங்களுக்கு ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இதுலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸு, அப்புறம் சென்ட்ரல் இன்டஸ் இன்டெலிஜென்ஸ் ஃபோர்ஸு, இது மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. சிஆர்பிஎஃப்ல வந்திருக்கு, எஸ்எஸ்பியில் வந்திருக்கு, ஐடிபிபியில் வந்திருக்கு, ஏஆரில் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து எஸ்எஸ்எஃப் எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு. உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ, நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா பேசிக்காக உங்களுக்கு இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுபா கொடுப்பாங்க. அது கூட அலவன்ஸுமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? எஸ்எஸ்சிலேருந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்னிலேருந்தே அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் அப்ளை பண்ணுற வீடியோவுமே வந்து போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள், அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இன்னிலேருந்து நீங்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இந்த இயர் ரெண்டு வரலும் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி கரெக்ஷன் ஏதாச்சும் இருந்தால் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறப்பவே கரெக்டாக வந்து பண்ணுங்கள். ஓகேவா? கரெக்ஷன் ஏதாச்சும் பண்ணணும்னா அதுக்கும் வந்து நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே பண்ணுறப்போ பார்த்து பண்ணுங்கள். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரலும் இருக்கிறவங்க தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்காது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏஜ் கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னா இயருமே அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு வரலும் கொடுத்துருக்காங்க. இதே எஸ்சி எஸ்டியாக இருந்தால் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது ஃபைவ் இயர்ஸ். ஓகேவா? இப்போ வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி மூணுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இருக்கிறவங்கலேருந்து விண்ணப்பிக்கலாம். ஓபிசின்னா த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்துலேருந்து. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். ஓகேவா?
அதுதான் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து சூப்பரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமானது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இல்லையா? எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் வந்து மினிமம் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். மெட்ரிகுலேஷனோ ஸ்டேட் போர்டோ டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம், சரியா? யூஜியோ பிஜியோ எனி டிகிரியோ எதுனாலும் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். எஸ்எஸ்சி கவர்மெண்ட் டாட் இன் அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்எஸ்சி கவர்மெண்ட் டாட் இன்னு போட்டால் தான் நியூ வெப்சைட் வந்து வரும், சரியா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கேட்குறாங்க, ஓகேவா? நூறுரூபா தான் வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுலேயே உமன்ஸுக்கு எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்வீஸ்மேனு இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாது, சரிங்களா? மற்றவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து சார்ஜஸ் வந்து பண்ணுவாங்க ஓபிசி கேட்டகரியில் வரவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்க அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி வந்து கேட்பாங்க, ஓகேவா? ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம சவுத்தர்ன் ரீஜியனில் எங்கெங்கெல்லாம் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்குது அப்படின்றது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். As per rules central government எங்கெங்கெல்லாம் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்கோ அங்கே தான் வந்து இதுலேயே இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கிருஷ்ணகிரி இந்த இடத்துலலாம் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து இருக்குது நம்ம சவுத்தர்ன் ரீஜியனுக்கு. நீங்கள் ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுறவங்களுக்கு தெரியும் எங்கெங்கே எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்கும். ஆல்ரெடியே முன்னாடி போய் எழுதிருப்பீங்க அந்த மாதிரி, சரிங்களா? இப்போது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இதுதான் செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டினுக்குமே ரெண்டு மார்க் வந்து கொடுக்குறாங்க, ஓகேவா? நீங்கள் வந்து மொத்தம் பதிமூணு லாங்குவேஜ் இருக்குது. நீங்கள் எந்த லாங்குவேஜ்லனாலும் எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். இங்கிலீஷ் வந்து மேண்டேட்டரியாக இருக்கும். மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம், ஓகேவா? ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது, தமிழுமே வந்து இருக்குது, சரியா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா part A, part B, part C, part டின்ட்டு நாலு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங்க்கு இருபது கொஸ்டின் நாற்பது மார்க். எல்லாத்துக்குமே அதே தான், டாபிக்ஸ் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுது. ஒன் ஹவர் எக்ஸாமினேஷன், ஓகேவா? பார்ட் பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா general knowledge and general awareness, அப்புறம் elementary mathematics, English and Hindi, ஓகேவா? நம்ம இங்கிலீஷ் தான் வந்து கொடுப்போம். இங்கிலீஷ் அந்த பேசிக்காக வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கான சிலபஸ் டீட்டெயிலுமே ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுலேயுமே போய் அலைய தேவையில்ல. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? இதை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி படித்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு இதுவுமே வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு ஃபீமேலுக்கு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிஷத்தில் ஓடுற மாதிரி இருக்கும். ஃபீமேலாக இருந்தால் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்ரு எட்டரை நிமிஷத்தில் ஓடுற மாதிரி இருக்கும், சரியா? லடாக் ரீஜியனுக்கு வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு தேவையில்ல, ஓகேவா? நம்ம தமிழ்நாட்டுக்கு இதுதான் வந்து ப்ரொசீஜர். அதே மாதிரி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு, இதில் என்னென்னா மேல் வந்து ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கும், ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்ரு இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
அதே வந்து நீங்கள் எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு இந்த இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கம்மியாக வந்து கொடுத்துருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கிடையாது. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஸ்ட் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அன்எக்ஸ்பெண்டட், ஓகேவா? அதாவது விரிவடையாத நிலையில் எயிட்டி சென்டிமீட்டரும் எக்ஸ்பென்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் சென்டிமீட்டரும் வந்து இருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்டிக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மற்றதெல்லாம் லடாக் ரீஜனு அந்த மாதிரி வந்து தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் வந்து இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு எக்ஸாம் எல்லாம் முடிப்போம், அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷனு, ஹியூஜ் நோட்டிஃபிகேஷனு. இருபத்தஞ்சாயிரம் வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இதை கொண்டு போய் எல்லாருக்குமே வந்து சேர்க்கணும். சரிங்களா? அதனால் வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. முக்கியமான டேட் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் சொல்கிறேன். முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுதான் வந்து லாஸ்ட் டேட்டு அப்ளிகேஷன் போடுறதுக்கு இந்த இயர் எண்டோட. சரியா? பதினோரு மணி வரலும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்குள்ளே கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சரியா? அப்ளை பண்ணிவிட்டு ஃபீஸ் கூட பேமெண்ட்டில் லாஸ்ட்டாக கூட பண்ணிக்கோங்க. கரெக்ஷன் பண்ணுறதுக்கு டேட் சொல்லியிருந்தேன், ஜனவரி எட்டுலேருந்து ஜனவரி பத்து. கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப கரெக்டாக பண்ணுங்கள். இல்லை திரும்பி பண்ணுறப்ப இரநூத்தம்பது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு கரெக்ஷனுக்கு. திரும்ப இல்லை நான் கரெக்ஷன் பண்ணிட்டேன், இருந்தாலும் வேறு ஒரு கரெக்ஷன் இருந்தால் அதுக்கு ஒரு ஐநூறுரூபா வந்து கேட்பாங்க. சரியா? எஸ்எஸ்சியை பொறுத்தவரையில் இப்படி தான். அதனால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதற்கான எக்ஸாமினேஷன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டு ஏப்ரலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து மெயில் ஆறு மெசேஜ் வந்து வரும். ஓகேவா? இன்டிமேட் வந்து பண்ணுவாங்க, அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் இருக்கிற முக்கியமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா, நீங்கள் வந்து தமிழையும் எக்ஸாம் எழுதிக்கலாம். ஓகேவா? நூறுரூபா தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. இதில் எஸ்சி எஸ்டி ஃபீமேலுக்கெல்லாம் எந்த ஃபீஸும் கிடையாது. இருபத்தஞ்சாயிரம் வேக்கன்சி, மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். தமிழில் தான் எக்ஸாமு. இந்த மாதிரி வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அடிக்கடி வந்து வராது, அதனால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? போலீஸு, ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸுக்கு போகணுன்றவங்களாம் இதையுமே தாராளமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிஐஎஸ்எஃப் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஏர்போர்ட்டில் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியில் தான் வந்து உங்களுக்கு ஒர்க்கே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அந்த பார்டரில் அந்த மாதிரிலாம் இருக்காது. சரியா? அதனால் வந்து பாருங்கள், நிறைய வேக்கன்சி போன வாட்டியோட இந்த வாட்டி அதிகமாக தான் வந்து கொடுத்துருக்காங்க, பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு. பாருங்கள், எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? அப்ளை பண்ணுற வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.